Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்கிறேன். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 36வது வசனம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. மகனே மகளே, உங்களுக்கு பொறுமை வேண்டியதா இருக்கிறதாமா. உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியமா. அவசரப்பட்டுறாதீங்க. நீங்க என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியம் நடக்கல, இதுக்கு மேல வேண்டாம், இதுக்கு மேல நான் முயற்சி எடுக்க மாட்டேன், விட்டுடலாம் அப்படின்னு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத உங்க அறிவு கெட்டாத அதிசயமான காரியங்கள் சீக்கிரத்துல நடக்க போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு தராருங்க. அந்த வாக்கு தத்தத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம என்ன பண்ணோம், பொறுமையோட காத்திருக்கணுமாமா அப்படின்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திருந்தா நம்ம பழைய ஏற்பாட்டுல வசனத்துல படிக்கிறோம். அப்போ தாமதமானாலும் நிச்சயமா நடக்குன்றது உறுதிதான். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பஸ்ஸுக்காக காத்திருக்கீங்க. ஒரு பஸ்ஸை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பஸ் வரும்ல, அந்த பஸ்ல நீங்க ஏறி போயிடுவீங்க தானே. அப்போ நீங்க மிஸ் பண்ணா கூட மறுபடியும் உங்களுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால நீ என்ன பண்ணு, பொறுமையோடு இருன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. திருமணத்துக்காக ரொம்ப பொறுமையோட காத்திருக்கீங்க தானே, எனக்கு திருமணமே நடக்காது, எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சு கவலையோட இருக்கீங்களா? ஏசப்பா சொல்றாரு, பொறுமையோடு இரு. உன் பிசினஸ்ல நீ முன்னேற முடியல, உன் வாழ்க்கையில நீ எழும்ப முடியல, உனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, நான் ஆண்டவரையே தேடுறது வேஸ்ட்னு சொல்லி உலகத்துல இருக்க ஜனங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்களா? மனம் சோர்ந்து போயிருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாருங்க, மகனே மகளே, நீங்க வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க, நீங்க பொறுமையோட காத்திருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. ஆபிரகாம்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர் தான் பைபிள்ல இருக்காரு. அவருக்கு குழந்தையே கிடையாது. குழந்தையே இல்லைன்னா கூட அவர் என்ன பண்ணாருன்னா, பிரேயர் மட்டும் தான் பண்ணாரு, ஆண்டவர் செய்வாருன்னு. ஆனா ஆண்டவர் வாக்கு தந்துட்டாரு, நான் உனக்கு கண்டிப்பா உனக்கு குழந்தை பிறக்க போகுதுப்பான்ட்டு. ஆனா அதை எனக்கு இப்போ நல்லா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க. இப்போ எனக்கு திருமணமாகி ஒரு 2 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நடக்கிற திருமணம் நான் சொல்றேன், எனக்கு ஒரு திருமணம் ஆகி ஒரு 2 வருஷம் ஆகுது. எனக்கு குழந்தையே இல்லைன்னா நான் எவ்வளவு எதிர்பார்ப்பேன், எவ்வளவு ஆசைப்படுவேன். அப்போ எத்தனை வருஷம் எத்தனை வருடங்கள்லாம் அவர் வெயிட் பண்ணியிருப்பாரு, எனக்கு குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்ட்டு. அப்படி இருக்கும்போது அவர் பொறுமையோட காத்திருந்தாருன்னு, அந்த காத்திருத்து பதிலுக்கு தானே ஆண்டவர் ஈசாக்க கொடுத்தாரு. அது போல உங்க வாழ்க்கையில கூட நீங்க காத்திருக்க முடியாதா பொறுமையோட? இன்னைக்கு நீங்க பொறுமையா வெயிட் பண்றீங்கன்னா நிச்சயமா அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வீங்க. சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க என்னென்ன காரியத்தை, உங்க படிப்பா இருக்கட்டும், உங்க வேலையா இருக்கட்டும், உங்க தொழிலா இருக்கட்டும், உங்க திருமண காரியமா இருக்கட்டும், உங்க கடன் பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க ஏதோ ஒரு இப்ப ஒரு ஆபத்துல மாட்டிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அது எல்லாமே மாறுங்க. பொறுமையோட ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து உங்களுடைய எல்லா குறைகளை கஷ்டங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் மட்டும் பண்ணுங்க. அவர் வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில கொடுத்தாருன்னா அது நிச்சயமா ஏசப்பா நிறைவேற்றுவார். நீங்க விசுவாசமா இருக்கீங்களா? நம்ம ப்ரேயர் பண்ணலாமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த நாள்ல கூட நீங்க எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்துக்காக நாங்க நன்றி செலுத்துறோம். நாங்க பொறுமையோட இருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.